மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் தரம் எட்டு சித்திரக்கலை பாடத்திலே பல்வேறுபட்ட விடயங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே நாங்கள் கடந்த வகுப்பிலே ஆஹ் பித்தளை கைத்தொழில் சார்ந்த விடயங்கள், அதாவது பாரம்பரியமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பித்தளை கைத்தொழில் தொடர்பான விடயங்களை கற்றிருந்தோம். சரியா? அதே போல இன்று நாங்கள் சில விடயங்களை பற்றி கற்க போகின்றோம். அதாவது புத்தர் சிலையினுடைய ஆசன முறை, முத்திரை முறை போன்ற விடயங்களை நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், இன்றைய ப பாடப்பரப்பா நாங்க என்ன செய்ய போறோம், இன்றைக்கு கதைக்க போறோம். சரியா? சரி, அவ பாருங்கள் மாணவர்களே, புத்தர் சிலைகளின் ஆசனம், ஆசன முறை, முத்திரைகள். சரியா? புத்தர் சிலைகள் என்ற ஆசனம், ஆசன முறை, முத்திரைகள் என்ற விடயத்தை தான் நாங்க என்ன செய்ய போறோம், இன்றைக்கு கற்க போகின்றோம். சரியா? அப்ப இதுல நாங்க பார்த்தோம்னா இலங்கையில பல்வேறுபட்ட புத்தர் சிலைகள் இருக்கிறது. அதாவது அவுக்கன புத்தர் சிலை, பன்குளிய புத்தர் சிலை, தொழுவில புத்தர் சிலை, சரியா? இவ்வாறான பல்வேறுபட்ட புத்தர் சிலைகள் இருக்கிறது. அந்த புத்தர் சிலைகள் எவ்வாறான ஆசன முறையில் இருக்கிறது, பொதுவாக எந்த முத்திரைகளை பிரயோகித்து அந்த புத்தர் சிலை நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களைத்தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், இதுல பார்க்க போகிறோம். சரியா? அப்ப இதுல பாத்தீங்கன்னா ஆசனங்கள். சரியா? ஆசனம் அந்த இருக்க முறை. சரியா? எவ்வாறாக புத்தர் சிலை இருக்கிற மாதிரி நிர்மாணிக்கப்பட்டிருக்கு, இந்த ஆசனத்தில் இருக்கிற மாதிரி நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது முறையத்தை நாங்க என்ன செய்ய போறோம், இதுல கற்க போகிறோம். சரியா? சரி, எல்லா புத்தர் சிலைகளை பார்த்தீங்கன்னாவும் ஒரு பீடத்தின் மீது இருக்கிற மாதிரி தான் என்ன செய்யப்பட்டிருக்கும், அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். சரியா? அதாவது இலங்கையில் இருக்கிற எந்த ஒரு புத்தர் சிலையை பார்த்தாலும் ஏதோ ஒரு பீடத்தின் மீது அந்த புத்தரனுடைய அந்த உருவமானது அமர்ந்திருப்பதை போலத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கும், அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். ஆஹ் அவுக்கண புத்தர் சிலை கூட ஒரு பீடத்தின் மீது நிற்கிற மாதிரிதான் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப இதுக்காக பொதுவாக பயன்படுத்தப்படுகின்ற ஆசன முறை என்னென்றா வஜ்ராசனம் அல்லது பத்மாசனம். சரியா? வஜ்ராசனத்தையும் பத்மாசனத்தையும் தான் அதிக அளவுல அந்த புத்தர் சிலையினுடைய ஆசனமாக பிரயோகிப்பார்கள் கலைஞர்கள். அதைத்தான் ஆசனமா பிரயோகிச்சு என்ன அந்த புத்தர் சிலையை நிர்மாணிப்பார்கள். சரியா? அப்ப வஜ்ராசனம் என்றா என்னண்டா வஜ்ர குறியீடையும் பத்மாசனம் என்றா பத்ம குறியீடையும் வச்சு செதுக்கப்பட்டிருக்கும். வஜ்ராசனம் என்றா என்ன? வஜ்ர குறியீடையும், பத்மாசனம் என்றா பத்ம அதாவது தாமரையினுடைய அந்த குறியீட்டையும் அடிப்படையாக கொண்டு என்ன செய்யப்பட்டிருக்கும், நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். சரியா? அதுல பாருங்க மாணவர்களே, பத்மாசனம், வஜ்ராசனம் அந்த ரெண்டு ஆசனத்தினுடைய அந்த ஒளிப்படங்கள் இதுல காட்டப்பட்டிருக்குது. இவ்வாறாக முறையில தான் என்ன செய்யப்படும், வஜ்ராசனமும் பத்மாசனமும் நிர்மாணிக்கப்படும். சரியா? இதுல பாருங்க, வஜ்ராசனம் எப்படி இருக்குது, பத்மா வஜ்ராசனம் எப்படி இருக்கு, பத்மாசனம் எப்படி இருக்குன்னு நீங்க இதுல தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. சரியா?
பத்மாசனம் என்றால் அதை நீங்க எளி எளிதாகவே கண்டுபிடிக்கலாம். தாமரை அலங்காரம் போல அந்த தாமரை இதழுடைய அலங்காரத்தை நீங்க அதுல காணலாம். அதை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம் இது பத்மாசனம் என்று. சரியா? சரி, இதுல நாங்க பார்க்க போறோம் ஆசன முறை. அதாவது அமர்ந்திருக்கிற புத்த சிலைன்ற இரண்டு பாதங்களும் அமைந்திருக்கிற நிலையை வச்சு, அதாவது மெய்நிலை, சரி, அந்த மெய்நிலை இருக்கின்ற அந்த தன்மையை பொறுத்து என்ன செய்யப்படும், ஆசன முறை குறிப்பிடப்படும். அதாவது புத்தர் சிலை எவ்வாறாக அந்த உருவம் இருக்குதோ, சரி, எந்த அந்த இருக்கையில எந்த முறையில் இருக்குதோ அந்த ஆசன முறையை வச்சுதான் அது என்ன இந்த ஆசன முறை என்று என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. சரி, இறுதியிட்டு சொல்லப்படுது. என்னென்று அமர்ந்திருக்கின்ற புத்த சிலை கண்ட இரண்டு பாதங்களும், சரி, அந்த இரண்டு பாதங்களும் அமைந்திருக்கிற மெய்நிலை, அதாவது அமர்ந்திருக்கிற தன்மையை பொறுத்து ஆசன முறை குறிப்பிடப்படுது. சரியா? சரி, அப்ப இதுல அஹ் மூன்று ஆசனங்கள் இருக்குது மொத்தமா. வீராசனம், பத்மாசனம், பத்ராசனம். என்னென்ன ஆசன முறை? ஆசன முறை வீராசனம், பத்மாசனம், பத்ராசனம் என்று மூன்று முறைகள் இருக்கிறது. புத்தர் சிலை நிர்மாணிக்கப்படுகின்ற அந்த ஆசன முறைகள். சரியா? வீராசனம், பத்மாசனம், அடுத்தது பத்ராசனம் என்று சொல்றது. சரியா? சரி, இலங்கையில் இருக்கிற எல்லா அமர்ந்த புத்த சிலைகளையும் கூடுதலா எந்த ஆசன முறை இருக்குண்டா வீராசன முறையில தான் நிர்மாணிக்கப்பட்டிருக்குது. சரி, வீராசன முறையில இரண்டு பாதங்களும் அமைஞ்சிருக்கு. சரி, இலங்கையில இருக்கிற புத்தர் சிலைகள் பொதுவா எந்த ஆசன முறையில இருக்குதா? வீராசன முறையில அமைந்திரு அமர்ந்திருக்கிற மாதிரி என்ன செய்யப்பட்டிருக்குமாம், நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். சரியா? இந்தியாவில பெரும்பாலும் பரவலா எந்த ஆசன முறைன்னா பத்மாசன முறை. சரியா? பத்மாசன முறையும் சிறிய அளவுல என்ன பத்ராசன முறையும் என்ன செய்யப்படுது, அங்க காணப்படுது. சரியா? அப்ப என்ன மாணவர்களே, இலங்கையில பொதுவாக புத்த சிலைகள் எந்த ஆசன முறை? வீராசன முறையில நிர்மாணிக்கப்படுது. இந்தியாவில பெருமளவுல என்ன பத்மாசன முறையில நிர்மாணிக்கப்படுது. சிறிதளவுல பத்ராசன முறையில என்ன செய்யப்படுது, புத்தர் சிலைகள் நிர்மாணிக்கப்படுது. சரியா? அப்ப மாணவர்களே, வீராசன முறையை பாத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும், அந்த வீராசன முறையில இருக்கிற புத்தர் சிலையின் அமைப்பு எப்படி இருக்கும்னா, இடப்பாதத்தின் மீது வலது பாதம் இருக்கிற வகையில அமர்ந்திருக்கிற மாதிரி என்ன செய்யப்படும், நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். அதாவது இடது பாதத்தின் மீது வலது பாதம் வைத்திருக்கிற மாதிரி என்ன செய்யப்படும், அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். அதான் என்ன வீராசன முறை. சரியா? அடுத்து பத்மாசன முறை என்றா என்னண்டா, அடிப்பாதங்கள் இரண்டும் மேல் பாதங்கள் சமமாக இருக்கும் தன்மையில். அதாவது பத்மாசனம் எப்படி இருக்குமா, அடிப்பாதங்கள் இரண்டும் மேற்பாதங்கள் இரண்டும் சமமாக இருக்கிற வகையில் என்ன செய்யப்படுமாம், வச்சு அமர்ந்திருக்கிற மாதிரி நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். அதுதான் என்ன பத்மாசனம். சரியா? சரி, அப்ப பத் பத்ராசனம் என்னண்டா சிறிய ஒரு ஆசனத்தின் மீது அமர்ந்திருக்கிற விதம். சரி, பத்ராசனம் என்ன, சிறு ஒரு சின்ன ஆசனத்தின் மீது அமர்ந்திருக்கிற மாதிரி நிர்மாணிக்கப்பட்ட விதம் தான் என்ன பத்ராசனம். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா முழங்கால்கள் இரண்டும் மடித்து உள்ளங்கால்கள் பூமியை ஸ்பரிசம் செய்யும் வகையில வந்திருக்கு.
அதாவது முழங்கால்கள் ரெண்டு மடிக்கப்பட்டிருக்குமாம், உள்ளங்கால்கள் என்ன செய்யப்படுமாம், பூமியை பரிசம் செய்கிற வகையில் என்ன செய்யப்பட்டிருக்கும், நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். அதான் என்ன பத்ராசனம். சரியா? அப்ப மூன்று ஆசன முறை இருக்குது, வீராசனம், பத்மாசனம், ஆஹ் பத்ராசனம். சரியா? சரி, அப்ப மாணவர்களை நாங்க இனி தொடர்ந்து பார்க்கலாம். இதுல பாருங்க, வீராசன முறை, பத்மாசன முறை, பத்ராசன முறை என்ன என்னன்னு பார்க்க போறோம். சரியா? சரி, வீராசன முறை அப்படிதான் இருக்கும். சரியா? இந்த ஒளிப்படத்துல நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அந்த புத்தர் சிலையினுடைய ஒளிப்படத்தினூடாக வீராசன முறை எப்படி இருக்குன்னு இதுல காண்பிக்கப்பட்டிருக்குது. சரியா? அடுத்தது பத்மாசன முறை. சரியா? அடுத்து இந்த பத்மாசன முறையில தரப்பட்டிருக்கிறது இந்த சாரநாத் புத்தர் சிலை, இந்த இந்திய புத்தர் சிலை இதுல தரப்பட்டிருக்குது. சரியா? அடுத்து பத்ராசன முறை. சரி, ஒரு இருக்கையில் இருக்கிற மாதிரி அதுல காட்டப்பட்டிருக்குது. சரி, அந்த முழங்கால மடிச்சு பூமியை அந்த உள்ளங்கால் பூமியை அந்த ஸ்பரிசம் பண்ற மாதிரி என்ன செய்யப்பட்டிருக்குது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அதான் என்ன பத்ராசன முறை. சரியா? சரி, இவ்வளவு நாங்க பார்த்து நாங்கள் புத்தர் சிலையினுடைய ஆசன முறைகள் என்ன பார்த்து நாங்கள் புத்தர் சிலையினுடைய ஆசன முறைகள் பார்த்தோம். அப்ப அதை மீண்டும் நாங்க ஒருக்கா பார்க்கலாம். சரியா? அதாவது ஆசனங்கள். சரியா? அதாவது எல்லா புத்தர் சிலைகளும் ஏதோ ஒரு பீடத்துக்கு மேல இருக்கிற மாதிரி என்ன செய்யப்பட்டிருக்கும், அமைக்கப்பட்டிருக்கும். சரியா? அதுல கூடுதலாக என்னென்ன ஆசனம் பயன்படுத்த குறியீடுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும், பத்மாசனம், அடுத்து வஜ்ராசனம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கும். சரியா? இதுல வஜ்ராசனம் என்னண்டா வஜ்ர குடி குறியீடையும் பத்மா பத்மாசனம் என்றா பத்ம குறியீட தாமரை குறியீடையும் பயன்படுத்தி இந்த ஆசனங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். சரியா? இதுல ஆஹ் இந்த பத்மாசனம் வஜ்ராசனத்தினுடைய அலங்காரம் தொடர்பான விடயம் இதுல என்ன செய்யப்பட்டிருக்குது, காட்டப்பட்டிருக்குது. சரி, ஒளிப்படத்தினூடாக. அடுத்ததுல ஆசன முறை நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல அமர்ந்திருக்கிற புத்த சிலையின் இரண்டு பாதங்களும் அமைந்திருக்கிற விதம் ஏன்னா அந்த இருக்கு அமர்ந்திருக்கிற புத்தர் சிலையின் இரண்டு பாதங்களை அடிப்படையாக கொண்டுதான் அது என்ன ஆசன முறையில் நீங்க என்ன செய்யலாம், அறிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். அதை வச்சுதான் வகைப்படுத்தப்படுது. சரியா? இதுல வீராசனம், பத்மாசனம், பத்ராசனம் என்று மூன்று ஆசன முறைகள் இருக்கிறது. என்னென்ன? வீராசனம், பத்மாசனம், பத்ராசனம். சரி, இதுல வீராசனம் என்றா அதாவது இலங்கையில அதிகமா இருக்கிற ஆசன முறை வீராசன முறை. ஏனி இரண்டு ஆசன முறைகள் இந்தியாவில இருக்குது, இந்திய புத்த சிலைகள்ல பின்பற்றப்பட்டிருக்குது. பத்மாசனம், பத்ராசனம் என்று சொன்னான். சரி, அதுல பத்மாசனம் பெருமளவுல பயன்படுத்தப்படுதாங்க, பத்ராசனம் சிறிய அளவுல பயன்படுத்தப்படுது. சரியா? வீராசன முறை என்னன்னு சொன்னான், இடது பாதத்தின் மீது வலது பாதம் இருக்கிற மாதிரி அமர்ந்திருக்கிற முறையில அமைக்கிற முறை. அடுத்த பத்மாசனம் என்ன, அடிப்பாதங்கள் இரண்டும் மேல் பக்கம் சமமாக இருக்கிற தன்மையில நிர்மாணிக்கப்படுகின்ற முறை. சரியா? அடுத்தது பத்ராசனம் சிறிய ஒரு ஆசனத்தின் மீது அமர்ந்திருக்கிற விதத்துல முழங்கால்கள் மடிக்கப்பட்டு பூமி அந்த கால்களுடைய அடிப்பாதங்கள் என்ன, அந்த பாதங்கள் உள்ளங்கால்கள் பூமியை ஸ்பரிசம் செய்கிற முறையில் அமர்ந்திருக்கிற முறைதான் என்ன பத்ராசனம் என்று உங்களுக்கு கூறியிருந்தேன். சரியா மாணவர்கள்? இதுதான் இந்த ஆசன முறைகள் என்று உங்களுக்கு காட்டியிருந்தேன். சரியா? இவ்வளவு நாங்க பார்த்தது புத்தர் சிலையினுடைய ஆசன முறைகள். இனி நாங்க பார்க்க போவது புத்தர் சிலையினுடைய முத்திரைகள். சரியா? புத்தர் சிலையில எவ்வாறான முத்திரைகள் அந்த புத்தரனுடைய கைகளினூடாக காட்டப்படுது. சரியா? அந்த விடயத்தை நாங்க என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சரி, அப்ப புத்தர் சிலையினுடைய குணப்பண்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வெளிப்படுத்துறதுக்கு பொருத்தமா குறியீட்டு தன்மையில கைகளை பயன்படுத்தியிருக்கின்ற தன்மைதான் முத்திரை என சொல்லப்படுது. சரியா? அதாவது இந்த அமைக்கப்பட்டிருக்கிற புத்தர் சிலை இந்த குணப்பண்பை காட்டுது. சரியா? இந்த அகப்பண்பை காட்டுது. சரியா? ஆஹ் என்னென்ன சந்தர்ப்பத்தை காட்டுது. சரியா? அதுக்கு பொருத்தமாக குறியீட்டை பயன்படுத்தி குறியீட்டினூடாக ஆஹ் காட்டப்படுகின்ற முறைதான் என்ன முத்திரைகள். சரியா? முத்திரை முறை என்று சொல்லப்படுது. சரியா? இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் தியானம் செய்யணும்ன்றத புத்தர் சிலை தியான தன்மையோடு இருக்கின்றா தியான முத்திரையினூடாக காட்டப்படும். சரியா? அவ்வாறாக அந்த ஆஹ் புத்தர் சிலையினுடைய ஆஹ் இயல்பு இதெல்லாம் எதை வச்சு கூடுதலாக காட்டப்படும், இந்த ஆஹ் முத்திரையினூடாக காட்டப்படும். இருக்கை அமைப்பு கூட, அதாவது ஆசன முறை கூட இதை காண்பிக்கும். சரியா? சரி, அப்ப உலகில் இருக்கிற புத்தர் சிலைகளை பாத்தீங்கன்னா அதுல காணப்படுற முத்திரைகள் என்னென்னா பாப்போம். தியான முத்திரை, பரதுக்க துக்கித்த முத்திரை, அதாவது பிறந்த துக்கத்துக்கு துக்கிக்கிறது, பிற துக்கத்துக்கு தாங்களும் துக்கப்படுறது. சரியா? அதான் பரதுக்க துக்கித்த முத்திரை. அடுத்தது தர்ம சக்கர முத்திரை. என்ன? தர்ம சக்கர முத்திரை. அபய முத்திரை. சரியா? பூமி ஸ்பரிச முத்திரை. என்ன? பூமி ஸ்பரிச முத்திரை. வரத முத்திரை. சரியா? வரத முத்திரை, விதர்க்க முத்திரை. அடுத்த ஹடகஸ்த முத்திரை, ஹடகஹஸ்த. சரியா? ஹடகஹஸ்த முத்திரை. சரியா? இவ்வாறான முத்திரைகளை பயன்படுத்தி புத்தர் சிலைகள்ல நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். என்னென்ன முத்திரை? தியான முத்திரை, பரதுக்க துக்கித்த முத்திரை, அடுத்தது தர்மசக்கர முத்திரை, அபய முத்திரை, அடுத்து பூமி ஸ்பரிச முத்திரை, வரத முத்திரை, அடுத்து விதர்க்க முத்திரை, கடகஹஸ்த முத்திரை என்ற இவ்வாறான முத்திரைகளை பிரயோகிச்சு என்ன செய்யப்படுது? புத்தர் சிலைகள் நிர்மாணிக்கப்படுது. சரியா மாணவர்களே? சரி, அப்ப இதெல்லாம் நீங்க என்ன செய்யணும், அறிஞ்சு வச்சிருக்கணும். நான் சொல்ற விடையில விடயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், ஆஹ் கொப்பியில எழுதி எழுதி நீங்களும் சொல்லி பார்க்கணும். அப்படி சொல்லி பார்த்தா உங்க மெனக்கல்ல அது நிற்கும், பரீட்சையிலையும் இலகுவாக அது ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா? சரி, அப்ப இந்த சித்திரக்கலைன்றதே பொதுவாக இந்த படத்தை வரைபடத்தை தவிர்த்து ஃபுல்லா உங்களுக்கு என்ன நோட்ஸா தான் இருக்கும். சரியா? எல்லாமே நீங்க அந்த குறிப்புகள் எடுத்து வச்சு உங்களுக்கு எப்படியான முறையில் அதை விளங்கி கொள்ளக்கூடியதா இருக்குமோ அந்த முறையில் நீங்க என்ன செய்யணும், பின்பற்றி படித்துக் கொள்ள வேண்டும். சரி, அப்ப மாணவர்களே, இதுல தியான, தர்ம சக்கர, பரத, பூமி ஸ்பரிச, விதர்க்க ஆகிய முத்திரைகள் அமர்ந்த நிலை புத்தர் சிலைகளா பெரும்பாலும் பயன்படுத்தப்படும். சரியா? இப்ப நான் மேல கூறின அந்த அவ்வளவு முத்திரைகளையும் அந்த ஆசன முறை அடிப்படையாக கூட அந்த முத்திரைகள் என்ன செய்யப்படுது, நிர்மாணிக்கப்படுது. சரியா? இந்த ஆசனத்துல இருந்தா இந்த முத்திரை தான் புத்தர் சிலைக்கு இருக்கும் என்று நீங்க என்ன செய்யலாம், ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? அப்ப பாருங்க, இதுல தியான முத்திரை, தர்ம சக்கர முத்திரை, வரத முத்திரை, பூமி பூமி ஸ்பரிச முத்திரை, விதர்க்க முத்திரை, எந்த முத்திரை பிரயோகிக்கப்பட்டிருந்தால், காட்டப்பட்டிருந்தால் புத்தர் சிலையில அது அமர்ந்த நிலை புத்தர் சிலையாக என்ன செய்யப்பட்டிருக்கும், அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். சரியா? சரி, இதுல அடுத்த பார்க்க போற நின்ற நிலை புத்தர் சிலை. என்ன நின்ற நிலை புத்தர் சிலைன்னா அது எந்த முத்திரை காட்டப்பட்டிருக்கும்? சரியா? அதாவது அபிய முத்திரை, பரதுக்க துக்கித்த முத்திரை, பரத முத்திரை, இந்த மூன்று முத்திரைகளையும் வச்சு காட்டப்பட்டா அது என்ன, நின்ற நிலை புத்தர் சிலையாக இருக்கும். அவக்கண புத்தர் சிலை இதுக்கு மிகச்சிறந்த உதாரணமா இருக்கும். சரி, என்ன புத்தர் சிலை? அவக்கண நின்ற நிலை புத்தர் சிலை இதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கும். சரியா? சரி, அப்ப ஆஹ் முத்திரைகள் மூலம் சில கருத்துகள் வெளிப்படுத்தப்படுது. அது என்னன்றதை நாங்க என்ன செய்யலாம், கீழே பார்க்கலாம். சரியா? சரி, இதுல முதல் பாத்தீங்கன்னா தியான முத்திரை. என்னது தியான முத்திரை? தியான முத்திரை என்ன பாத்தீங்கன்னா தியான நிலையில இருக்கிற தன்மையை தான் அதுல காட்டும். தியான முத்திரைனா அது புத்தர் நிலை என்ன தியான நிலையா இருக்கும். அந்த கண்கள் கூட ஒரு மூடிய நிலையில, அந்த அரைவாசி திறந்த கண்கள், அரைவாசி மூடிய கண்கள் என்றால் நீங்க படிச்சிருப்பீங்க, படிப்பீங்களே நீ. அப்ப அந்த தியான முத்திரையும் போது எவ்வாறாக கண்கள் இருக்கிறது, அந்த ஆடை அமைப்பு முறை எவ்வாறு புத்தர் சிலை என்றாவே நீங்க எல்லாத்தையும் அவதானிக்கணும். என்னென்ன ஆசனம், முத்திரைகள், என்ன அடுத்த கண்கள், அடுத்தது ஆஹ் உச்சி குடுமி சார்ந்த விடயங்கள், ஆடை அமைப்பு முறை. சரியா? அவற்றை அந்த காவியோட எந்த அலங்காரத்துல இருக்குது, என்ன அலைவடிவமா இருக்குதோ, சமாந்திரமா இதா இருக்குதா, இந்த விடயத்துல நீங்க என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். சரியா? அப்ப தியான முத்திரைனா என்ன, தியான நிலையில இருக்கிற தன்மையை காட்டுறேன்னு சொல்லப்படுது. சரி, அடுத்து பரதுக்க துக்கித்த முத்திரைன்னா பிறருடைய துக்கத்துல துக்கித்தல் என்று, அதாவது பரணவிதான ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அதாவது அறிஞர் பரணவிதான என்ன சொல்லியிருக்காருண்டா, இது ஆஹ் துக்கத்தை பிறருடைய துக்கத்தை துக்கித்தல் என்று சொல்லியிருக்கிறார். சரியா? அதான் என்ன பரதுக்க துக்கித்த முத்திரைன்னு சொல்லப்பட்டிருக்குது. சரியா? அதுல அனிமிஷ லோச்சன பூஜாவ, என்ன அனிமிஷ என்ன பேர், அனிமிஷ லோச்சன பூஜாவு என்று அழைக்கப்படுது. இது பரதுக்க துக்கித்த முத்திரை என்ன இவ்வாறு சொல்லப்படுது. சரியா? அடுத்து நாங்க பார்க்க போறோம் தர்ம தர்ம சக்கர முத்திரை.
அதாவது தர்ம உபதேசம் செய்கிற சந்தர்ப்பத்தை குறிக்கிற முத்திரை தான் என்ன? தர்ம சக்கர முத்திரை. அதாவது சீடர்களுக்கு தர்ம உபதேசம் செய்யற மாதிரி புத்தர் செய்யற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சரி, அதான் என்ன? தர்ம சக்கர முத்திரை. தர்ம தர்ம உபதேசம் செய்கின்ற போது அந்த தர்ம சக்கர முத்திரையை புத்தர் காட்டுகிற மாதிரி நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. சரியா? அடுத்து அபய முத்திரை. சரியா? அபயம் அளித்தலை குறியீடாக இது என்ன செய்யப்படும்? சித்தரிக்கப்படும். அதாவது அபய முத்திரை என்ன? அபயம் அளிக்கிறத குறியீடாக கொண்டு சித்தரிக்கப்படுது. சரியா? இது ஆசீர்வாதம் அளிக்கிற நிலையை குறிக்கும்னு சொல்லப்படுது. என்ன? ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் அளிக்கிற முறை என்று சொல்லப்படுது. சரியா? அப்ப இது ஆசீர்வாத முத்திரை என்று சொல்லப்படும். சரி, அபய முத்திரை வேறு என்று சொல்றது ஆசீர்வாத முத்திரை என்று ஒரு மறு பெயரால சொல்லப்படுது. சரியா? அடுத்த பூமி ஸ்பரிச முத்திரை. சரியா? என்ன அடுத்தது? பூமி ஸ்பரிச முத்திரை. சரியா? இது மகாபூமி சாட்சி பகிர்வதை சித்தரிக்குது. அந்த மகாபூமி சாட்சி பகிர்றத சித்தரிக்குதாம். இது பூமி ஸ்பரிச முத்திரை. புத்தராக மாறிய சந்தர்ப்பத்தை காட்ட பெரிதும் இந்த முத்திரை இடப்படும். சரியா? அதாவது புத்தர் புத்தராக மாறிய சந்தர்ப்பத்தை காட்டுறதுக்காக இந்த முத்திரை பெரிதளவுல காட்டப்படும். இது பூமி ஸ்பரிச முத்திரை. சரியா? அடுத்தது வரத முத்திரை. சரியா? அதாவது ஒரு ஒருத்தருக்கு வரம் அளிக்கிறத குறியீடாக காட்டப்படுதாம். இது பரத முத்திரை. சரியா? அடுத்து விதர்க்க முத்திரை. விதர்க்க முத்திரை என்ன என்னண்டா, அந்த பிரச்சனைகளை முரண்பாடுகளை தீர்க்கிற ஒரு குறியீடாக இந்த விதர்க்க முத்திரை காட்டப்படுது. சரியா? சரி, அப்ப என்னென்ன முத்திரை இருக்குன்னு உங்களுக்கு சொன்னா இதுல தியான முத்திரை, பரதுக்க துக்கித்த முத்திரை, அடுத்து தர்ம சக்கர முத்திரை, அபய முத்திரை, பூமி ஸ்பரிச முத்திரை, அடுத்த வரத முத்திரை, விதர்க்க முத்திரை, ஹடகஹஸ்த முத்திரை. சரியா? ஹடகஹஸ்த முத்திரை என்னன்னா ஏதாவது ஒன்றை பிடிச்சிருக்கும் விதத்தை குறிக்கும். ஏதா ஏதாவது ஒன்றை பிடிச்சிருக்கிற மாதிரி அந்த முறையை குறிக்கிறதான என்ன? ஹடகஹஸ்த முத்திரை. சரியா? இவ்வாறாக எட்டு முத்திரை வகைகள் அதிக அளவுல பிரயோகிக்கப்படுது புத்தர் சிலைகள்ல. சரியா? இதுல பாருங்க, அந்த முத்திரையினுடைய அமைப்பு முறை காட்டப்பட்டிருக்குது. சரியா? முதலாவது இருக்கிறது தியான முத்திரையோடு இருக்கிறது. அடுத்த அவுக்கண புத்தர் சிலை மாதிரி இந்த நின்றலை புத்தர் சிலை அது அபய முத்திரையை காட்டுது. சரியா? அடுத்த ஹடகஹஸ்த முத்திரையும் காட்டப்படுது. சரி, அந்த அதனுடைய படம் இதுல காட்டப்பட்டிருக்குது. அடுத்து பாருங்க மாணவர்கள், இதுல விதர்க்க முத்திரையினுடைய அடுத்த பூமி ஸ்பரிச முத்திரையினுடைய ஆஹ் படமும் இதுல என்ன செய்யப்பட்டிருக்குது, காட்டப்பட்டிருக்கு. இதுதான் பூமி ஸ்பரிச முத்திரை. சரியா? அந்த நிலத்தை பாக்குற மாதிரி அந்த முத்திரை காட்டப்பட்டிருக்கு கைகளால.
அடுத்து வரத முத்திரை, அந்த வரம் கொடுக்கிற மாதிரி காட்டுறது. பரதுக்க துக்கித்த முத்திரைன்னா அந்த இரண்டு கைகளையும் இவ்வாறு வைத்திருப்பது போல என்ன செய்யப்பட்டிருக்கும், அந்த பரதுக்க துக்கித முத்திரையானது காட்டப்படும். சரியா? சரி, அடுத்து பாருங்க தர்ம சக்கர, தர்ம சக்கர முத்திரை. சரி, தர்ம சக்கர முத்திரை, தம்ம சக்கர முத்திரைன்னு இதுல காட்டப்பட்டிருக்கு. அது தர்ம சக்கர முத்திரை. சரியா? தர்ம சக்கர முத்திரை இவ்வாறான தோற்றப்பாடுகளால் காட்டப்பட்டிருக்கு. சரியா? சரியா மாணவர்களே? அப்ப நாங்கள் இன்றைக்கு என்னென்ன பார்த்திருந்தோம்? நாங்கள் புத்தர் சிலைகள்ல ஆசன முறையும் முத்திரைகளையும் பார்த்திருந்தோம். அப்ப மீண்டும் அது ஒருக்கா மீட்டு பார்த்துட்டு அதுல எவ்வாறான வினாக்கள் வரும் என்ற விடயத்தை நாங்கள் ஒருக்கா மீண்டும் பார்ப்போம். சரியா? அப்ப அஹ் முதல் நாங்கள் ஆசனத்தை பற்றி மீண்டும் பார்த்திருந்தோம். இனி நாங்கள் முத்திரையை பற்றி மீண்டும் ஒருக்கா பார்ப்போம். சரியா? மீட்டு பார்ப்போம். அதாவது புத்த சிலைகள்ல குணப்பண்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வெளிப்படுத்துறதுக்கு பொருத்தமா பொதுவா என்ன பயன்படுத்தப்படுது? முத்திரைகள் பயன்படுத்தப்படுதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுல அந்த முத்திரைகள் உலகில் இருக்கிற புத்தர் சிலைகளை கருதுகின்ற முத்திரைகள் சில இருக்குது. அது என்னென்ன? தியான முத்திரை, வரதுக்க துக்கித்த முத்திரை, தர்ம சக்கர முத்திரை, அபய முத்திரை, பூமி ஸ்பர்ச முத்திரை, அடுத்தது பரத முத்திரை, விதர்க்க முத்திரை, ஹடகஹஸ்த முத்திரை என்று எட்டு வகையில முத்திரைகள் அதிகமா புத்தர் சிலைகள் இருக்குன்னு சொன்னான். சரியா? பிரயோகிக்கப்படுதுண்டு. அடுத்து இதுல தியான முத்திரை, தர்ம சக்கர முத்திரை, பரத முத்திரை, பூமி ஸ்பர்ச முத்திரை, விதர்க்க முத்திரை இதெல்லாம் என்ன அமர்ந்த நிலை புத்த சிலையை காண்றதுக்காக காட்டுறதுக்காக அதிகமா பயன்படுத்தப்படுகின்ற முத்திரைகள்னு சொன்னான். சரியா? அதை போல அபய முத்திரை, பரதுக்க துக்கித்த முத்திரை, பரத முத்திரை எல்லாம் என்ன நின்ற நிலை புத்தர் சிலையை காட்டுறதுக்கு பயன்படுத்தப்படுறன்னு சொன்னான். சரியா? அதை போல இதுல முத்திரைகள் மூலம் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளிப்படுத்தப்படுறதை நாங்கள் கீழே பார்த்திருந்தோம். சரியா? அதாவது என்னென்ன ஆஹ் தியான முத்திரையில என்ன தியான நிலையில இருக்கிற தன்மையை காட்டப்படுதுன்னு சொன்னேன். சரியா? தியான முத்திரையில தியான நிலையில புத்தர் இருக்கிற மாதிரி காட்டப்படுதுன்னு சொன்னேன். அதை போல பரதுக்க துக்கித முத்திரையில என்ன பிறருடைய துக்கத்தை துக்கித்தன் யார் சொன்னது? அறிஞர், அதாவது பரணவிதான் அவர்கள் சொல்லியிருக்காருன்னு சொன்னேன். சரியா? அத அனிமிஷ லோச்சன பூஜாவு என்றும் இதை அழைக்கிறதா? பரதுக்க துக்கித முத்திரை என்னன்னு சொல்லப்படுது, வேற என்னன்னு அழைக்கிறதா? அனிமிஷ லோச்சன பூயாவ. சரியா? சரி, அடுத்து தர்ம சக்கர முத்திரை என்ன? தர்ம உபதேசம் செய்கின்ற சந்தர்ப்பத்தை சித்தரிக்கிற முத்திரைன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். தர்ம சக்கர முத்திரை என்ன? தர்ம உபதேசம் செய்கின்ற சந்தர்ப்பத்தை சித்தரிக்கிற முத்திரைன்னு சொல்லியிருந்தேன். அதை போல அபய முத்திரை, அபயம் அளித்தலை குறியீடாக சித்தரிக்கின்ற முத்திரை தான் என்ன? அபய முத்திரை என்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இது ஆசீர்வாதம் அளிக்கிற நிலைய குறிக்கிறதால ஆசீர்வாத முத்திரைன்னு சொல்லப்படுது. என்ன? ஆசீர்வாதம் அளிக்கிற முறையை குறிக்கிறதால என்னன்னு சொல்லப்படுது? ஆசீர்வாத முத்திரைன்னு சொல்லப்படுது. சரியா? அடுத்த பூமி ஸ்பரிச முத்திரை. சரியா? அதாவது மகாபூமிய சாட்சி பகிர்வதை சித்தரிக்கிறதான என்ன? பூமி பரிச முத்திரை. இது புத்தராக மாறிய சந்தர்ப்பத்தை காட்டுறதுக்காக பரிதளவுல பயன்படுத்தப்படுதுன்னு உங்களுக்கு கூறியிருந்தேன். இது பூமி ஸ்பரிச முத்திரை. அடுத்த வரத முத்திரை என்ன? வரத வரமளிக்கிறத குறியீடாக கொண்ட முத்திரை தான் வரத முத்திரைன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன், வரத முத்திரை. அடுத்த விதர்க்க முத்திரை, பிரச்சனை ஒன்று தீர்க்கிற ஒரு சந்தர்ப்பத்தை குறிக்கிற ஒரு குறியீடு தான் என்ன? விதர்க்க முத்திரைன்னு சொன்னேன். அதே போல ஹடக கஸ்த முத்திரைன்றது ஏதாவது ஒன்றை பிடித்திருக்கிற விதத்துல குறிக்கிற முத்திரை தான் என்ன? ஹடக கஸ்த முத்திரைன்னு சொன்னேன். அதே போல கீழே ஒவ்வொரு முத்திரைகளுடைய அந்த ஒளிப்படங்கள், அந்த அமைப்பு எப்படி இருக்கும்ன்றத ஒளிப்படங்களோட உங்களுக்கு காட்டியிருந்தேன். சரியா? அப்ப மாணவர்களே, இந்த ஆசனங்களையும் முத்திரைகளையும் எவ்வாறான வினாக்கள் பெறலாம் என்ற விடயத்தை தான் நாங்க என்ன செய்ய போறோம், தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். சரியா? சரி சரி. அப்ப இதுல உங்களுக்கு எப்படி வரலாம்? அதாவது ஆஹ் பொதுவாக அந்த சக புத்தர் சிலை கண்ட பீடங்கள் எதை அடிப்படையா எதை அடிப்படையாக கொண்டு உபயோகிக்கப்படும்? என்ன அந்த பீடங்களுக்கு அதிகமாக உபயோகப்படுத்தப்படுகின்ற குறியீடுகள் என்னென்ன? வஜ்ராசனம், பத்மாசனம். அதுக்கான விடை என்ன? வஜ்ராசனம், பத்மாசனம். இந்த விடயம் முக்கியமானது. சரியா? அடுத்து பாருங்க, இதுல இந்த வஜ்ராசனம் என்ன? வஜ்ர குறியீடை குறிக்கிறது. பத்மாசனம் பத்மா, அதாவது தாமரை மலரை குறிக்கிற மாதிரி என்ன செய்யப்படும்? அலங்கரிக்கப்படும். சரியா? சரி. அடுத்து பாத்தீங்கன்னா ஆசன முறை என்றால் என்ன? என்ன ஆசன முறை என்றால் என்ன? அதாவது அமர்ந்திருக்கிற புத்த சிலை கண்ட இரண்டு பாதங்களும் அமைந்திருக்கிற மெய்நிலையை பொறுத்துதான் என்ன ஆசன முறை என்ன கணிக்கப்படும். இப்படியும் வரலாம். ஆசன முறையை ஆஹ் எவ்வாறாக ஆஹ் அறிந்து கொள்ளப்படும். சரியா? ஆசன முறையை நீங்க எவ்வாறாக கணிக்கலாம்? அதாவது இரண்டு பாதங்கள் அமைந்திருக்கிற மெய்நிலையை அடிப்படையாக கொண்டு ஆசன முறையை நீங்க என்ன செய்யலாம்? அறிஞ்சு கொள்ள அறிஞ்சு கொள்ளலாம். சரியா? அடுத்தது மூன்று ஆசன முறைகள் புத்தர் சிலையில காட்டப்படுகின்ற மூன்று நிர்மாணிக்கப்படுகின்ற மூன்று ஆசன முறைகள் என்னென்ன? வீராசனம், பத்மாசனம், பத்ராசனம். என்னென்ன? வீராசனம், பத்மாசனம், பத்ராசனம். சரியா? அடுத்து இலங்கையில அதிகமாக புத்தர் சிலைகள் நிர்மாணிக்கப்படுகின்ற ஆசன முறை என்ன ஆசன முறை? வீராசன முறை. என்ன ஆசன முறை? வீராசன முறை. சரியா? இந்தியாவில் புத்தர் சிலைகள் நிர்மாணிக்கப்படுகின்ற ஆசன முறை என்ன?
பத்மாசன முறை, பத்ராசன முறை. அதுல பத்மாசன முறை பெருமளவுல உபயோகிக்கப்படுது, பத்ராசன முறை சிறிதளவுல உபயோகிக்கப்படுது. சரியா? இதுல வீராசன முறையின் அமைப்பு, வீராசன முறைன்னா என்ன, எப்படி இருக்கும்? இடது பாதத்தின் மீது வலது பாதம் இருக்கிற மாதிரி நிர்மாணிக்கப்படும். இடது பாதத்தின் மீது வலது பாதம் இருக்கிற மாதிரி நிர்மாணிக்கப்படும். அடுத்தது பத்மாசன முறை. பத்மாசன பத்மாசன முறைன்னா என்ன? அதாவது அடிப்பாதங்கள் இரண்டு மேல் பக்கம் சமமாக இருக்கிற தன்மையில என்ன வைத்து அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கிறதான் என்ன பத்மாசனம். அடிப்பாதங்கள் ரெண்டும் வைத்து அந்த மேல் பக்கம் சமமாக இருக்கிற தன்மையில நிர்மாணிக்கப்படுகிற முறை தான் என்ன பத்மாசனம். அடுத்த பத்ராசனம். பத்ராசனம் என்ன? சிறிய ஒரு ஆசனத்தின் மீது இருக்கிற விதம் தான் என்ன பத்ராசனம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா முழங்கால்கள் இரண்டும் மடிச்சு உள்ளங்கால்கள் பூமியை ஸ்பரிசம் செய்வது போல, சரியா, அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். சரியா? சரி, அடுத்து முத்திரைகள்ல வரக்கூடிய வினாக்கள். சரியா? முத்திரைன்னா என்ன? ஒரு அந்த புத்தர் சிலையினுடைய குணப்பண்புகளையும் சந்தர்ப்பத்தையும் வெளிப்படுத்துறதுக்கான குறியீடுகளான என்ன முத்திரைகள். சரியா? அதை காட்டுறதுக்காக முத்திரைகள் அதிகமாக ஆஹ் அடிப்படையிலேயே பிரயோகிக்கப்படுது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து என்ன வினா வரலாம்டா, இதுல புத்தர் சிலைகள்ல அதிகமாக பிரயோகிக்கப்படுகின்ற முத்திரைகள், புத்தர் சிலையில ஆஹ் காட்டப்படுகின்ற முத்திரைகள் என்னென்ன முத்திரை இருக்குது? அவை தியான முத்திரை, பரதுக்க துக்கித்த முத்திரை, தர்ம சக்கர முத்திரை, அபய முத்திரை, பூமி ஸ்பரிச முத்திரை, விதர்க்க முத்திரை, கடகஹஸ்த முத்திரை. சரியா? அடுத்தது பரத முத்திரை என்று இவ்வாறான முத்திரைகள் இருக்குது. இதெல்லாத்தையும் நீங்க என்ன செய்யணும், அந்த முத்திரை புத்தர் சிலையில காட்டப்படுகிற முத்திரைகளுக்கு உதாரணம் தருகண்டா நீங்கள் எழுதணும். அதுல முத்திரைகள் இரண்டு தருகண்டா, இதுல தான் ரெண்டு எழுதினா எழுதலாம். சரியா? சரி, அதுல நின்ற அமர்ந்த நிலை புத்தர் சிலையை எவ்வாறு அறிஞ்சு கொள்ளுவீங்கள், அல்லது அமர்ந்த நிலை புத்தர் சிலையில அதிகமாக ஆஹ் பிரயோகிக்கப்படுகின்ற ஆஹ் பயன்படுத்தப்படுகின்ற முத்திரை வகை என்ன? என்னென்ன முத்திரை அமர்ந்த நிலை புத்தர் சிலையில அதிகமா இருக்கிறது? தர்ம சக்கர முத்திரை, தியான முத்திரை, பரத முத்திரை, பூமி ஸ்பர்ச முத்திரை, ஆஹ் விதர்க்க முத்திரை. இதெல்லாம் இன்னும் அதிகமாக அமர்ந்த நிலை புத்தர் சிலையில பயன்படுத்தப்படுது. சரியா? அடுத்தது என்ன? நின்ற நில புத்த சிலையில பயன்படுத்தப்படுகின்ற முத்திரைகள். நின்ற நில புத்த சிலையில பயன்படுத்தப்படுகிற முத்திரைகள் என்னன்னு பார்ப்போம். அதாவது அபய முத்திரை, பரதுக்க துக்கித்த முத்திரை, பரத முத்திரை. அபய முத்திரை, பரதுக்க துக்கித்த முத்திரை, பரத முத்திரை, பரத முத்திரை. சரியா? இதுல எல்லாம் அதிகமாக நின்ற நில புத்தர் சிலையில இந்த முத்திரைகள் அதிகமாக பிரயோகிக்கப்படும்.
சரி, அடுத்து தியான முத்திரைன்னா என்ன? தியான நிலையில இருக்கிற தன்மையை காட்டுறதுதான் என்ன? தியான முத்திரை. அடுத்தது பரதுக்க துக்கித்த முத்திரைன்னா என்ன? பிறருடைய துக்கத்தை துக்கித்தல். சரி, அதே நீங்க பொதுவா கொடுக்கலாம். அதாவது பரணவிதானம் கூறிய கருத்தா இருந்தாலும் இதையே நீங்க விடையாகவும் கொடுக்கலாம். அதாவது பிறருடைய துக்கத்தை துக்கித்தல், சரி, துக்கத்தை வெளிப்படுத்துங்கிற ஒரு முத்திரைன்னு கொடுக்கலாம். அடுத்து தர்ம சக்கர முத்திரை, தர்ம உபதேசம் செய்கின்ற சந்தர்ப்பத்தை காட்டுகின்ற முத்திரை இது தர்மம், தர்ம சக்கர முத்திரை. அடுத்தது அபய முத்திரை, அதாவது அபயத்தை குறிக்கிற ஒரு குறியீடு, அபயம் அளிக்கிறத குறிக்கிறத ஒரு குறியீடு. சரி, இது ஒரு ஆசீர்வாதம் அளிக்கிற நிலையை காட்டுறதால இது என்னென்று வேற சொல்லப்படுது. ஆஹ் அபய முத்திரைன்னு மறு ஆஹ் அபய முத்திரை வேற வேற அழைக்கப்படும், ஆசீர்வாத முத்திரை. சரியா? அடுத்த பூமி ஸ்பரிச முத்திரை, அதாவது மகாபூமி சாட்சி பகிர்ந்து சித்தரிக்கிறதான் என்ன? பூமி ஸ்பரிச முத்திரை. அடுத்து புத்தரா புத்தர் புத்தராகிய மா புத்தராக மாறிய காட்சியை சித்தரிக்கின்ற முத்திரை எது? இந்த பூமி ஸ்பரிச முத்திரை. சரி, இந்த கேள்வி வரலாம் சில நேரங்கள்ல. புத்தர் புத்தராக மாறிய காட்சியை, அந்த சந்தர்ப்பத்தை காட்டுகின்ற முத்திரை எது? ஆஹ் பூமி ஸ்பரிச முத்திரை. சரியா? அடுத்து வரத முத்திரை, அதாவது வரம் அளிக்கிறத குறிக்கிறதான் என்ன? வர வரத முத்திரை. சரி, வரம் அளிக்கிறத குறிக்கிறது என்ன? வரத முத்திரை. சரியா? அடுத்து விதர்க்க முத்திரை, பிரச்சனையை தீர்க்கிற ஒரு சந்தர்ப்பத்துக்கு பயன்படுத்தப்படுகிற முத்திரை தான் என்ன? விதர்க்க முத்திரை. அடுத்து ஹடக ஹஸ்த முத்திரை, ஏதாவது ஒன்றை பிடிச்சிருக்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்கிற முத்திரை தான் என்ன? ஹடக ஹஸ்த முத்திரை. சரியா? சரி, இவ்வாறான வினாக்களால் உங்களுக்கு கேட்கப்படும். அதை விட உங்களுக்கு அந்த முத்திரையினுடைய ஒளிப்படங்களையும் தரப்ப தந்துவிட்டு இணைக்க சொல்லி வரலாம். சரியா? இது இது அந்த எந்த புத்தர் சிலைக்கு பிரயோகிக்கப்பட்டிருக்குது, சரியா, அது அப்படி வரலாம் இணைக்கிறதுக்கு. அல்லது நீங்க இந்த பேரிட சொல்லியும் வரலாம். சரி, இந்த இது என்ன முத்திரைன்னு பேரிட சொல்லியும் வரலாம். அப்ப நீங்க இது எல்லாத்துக்குமே நீங்க என்ன செய்யணும்? தயார் நிலையில இருக்கணும். அப்ப இந்த முத்திரைகள், இந்த இதுல காட்டப்பட்டிருக்க அந்த முத்திரை இல்லாத நீங்க என்ன செய்யணும்? எடுத்து எல்லாத்தையும் ஒட்டி வைக்கணும் கொப்பியில் எழுதி. அதாவது இது என்ன முத்திரை? அபய முத்திரை. சரியா? சில நேரங்கள்ல அந்த எந்த புத்தர் சிலையில அந்த முத்திரை காட்டப்பட்டிருக்கோ அந்த புத்தர் சிலையையும் சேர்த்து அந்த முத்திரையையும் சேர்த்து ஒட்டி வச்சா உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் பரீட்சைகள்ல. சரியா? அப்ப மாணவர்களே, நாங்கள் இன்று புத்தர் சிலையினுடைய ஆசனங்கள் மற்றும் முத்திரை போன்ற விடயங்களை கற்றிருந்தோம். அப்ப தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சி இணைந்திருங்கள். க தரம் எட்டு தொடர்பான அந்த சித்திரக்கலை தொடர்பான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.